நம்ம சாமி ஐயாவ வணங்கிடுங்க, இனி நல்லபடியாக எல்லாம் நடக்குமுங்க. நம்ம சாமி ஐயாவ வணங்கிடுங்க, இனி நல்லபடியாக எல்லாம் நடக்குமுங்க. நல்ல வழி காட்டிடத்தான் வந்த நம்ம சாமி, என்றும் நல்ல வழி காட்டிடத்தான் வந்த நம்ம சாமி. நல்லருளை தன்னருள் போல் வேண்டிடுங்க, ஒரு கவலை இல்லை கஷ்டமில்லை நம்பிடுங்க. நல்லருளை தன்னருள் போல் வேண்டிடுங்க, ஒரு கவலை இல்லை கஷ்டமில்லை நம்பிடுங்க. நம்மை காக்கும் மந்திரம் ஐயா சிவ சிவ அரகரா. நம்மை காக்கும் மந்திரம் ஐயா சிவ சிவ அரகரா. நம்ம சாமி நம்ம சாமி நம்ம சாமி ஐயாவ வணங்கிடுங்க, இனி நல்லபடியாக எல்லாம் நடக்குமுங்க. செய்கின்ற தொழிலும் ஜெயமாக நீயும் ஐயாவ வணங்கி தொடங்கிடணும். செய்கின்ற தொழிலும் ஜெயமாக நீயும் ஐயாவ வணங்கி தொடங்கிடணும். திருவிளக்கேற்றி திருநாமம் அணிந்து உகப்பாட்டு பாடி வணங்கிடணும். திருவிளக்கேற்றி திருநாமம் அணிந்து உகப்பாட்டு பாடி வணங்கிடணும். அவனின்றி ஏதும் அசைவது இல்லை, அவர் அருளுக்கு ஈடு யாருமில்லை. அந்த ஐயாவின் பெயரை மெய்யாக உரைத்து மெய்யோடு வாழ்ந்தால் நலமாகுமே. அந்த ஐயாவின் பெயரை தினந்தோறும் உரைத்து மெய்யாக வாழ்ந்தால் நலமாகுமே. நம்மை காக்கும் மந்திரம் ஐயா சிவ சிவ அரகரா. நம்மை காக்கும் மந்திரம் ஐயா சிவ சிவ அரகரா. நம்ம சாமி நம்ம சாமி ஆ நம்ம சாமி ஐயாவ வணங்கிடுங்க, இனி நல்லபடியாக எல்லாம் நடக்குமுங்க. அடுத்தவர் உழைப்பை சுரண்டாமல் நீயும் உழைத்து முன்னேறி வாழ்ந்திடணும். அடுத்தவர் உழைப்பை சுரண்டாமல் நீயும் உழைத்து முன்னேறி வாழ்ந்திடணும். ஐயாவின் வழியில் அறங்கள் செய்து அன்போடு உலகில் நடந்திடணும். ஐயாவின் வழியில் அறங்கள் செய்து அன்போடு உலகில் நடந்திடணும்.
வல்லாத்தான் வைகுண்டர் அருள் உண்டு, இனி நம் வாழ்வில் ஐயாவின் துணை உண்டு. அந்த வைகுண்ட நாதனை மறவாமல் இருந்தால் உன் வாழ்வும் என்றும் உயர்ந்து விடும். நம்மை காக்கும் மந்திரம் ஐயா சிவசிவாரகரா. நம்மை காக்கும் மந்திரம் ஐயா சிவசிவாரகரா. நம்ம சாமி, ஆ நம்ம சாமி, நம்ம சாமி ஐயாவ வணங்கிடுங்க, இனி நல்லபடியாக எல்லாம் நடக்குமுங்க. நம்ம சாமி ஐயாவ வணங்கிடுங்க, இனி நல்லபடியாக எல்லாம் நடக்குமுங்க. நல்ல வழி காட்டிடத்தான் வந்து நம்ம சாமி, நல்ல வழி காட்டிடத்தான் வந்து நம்ம சாமி. நல்லருளை தன்னருள் போல் வேண்டிடுங்க, ஒரு கவலை இல்லை கஷ்டமில்லை நம்பிடுங்க. நம்மை காக்கும் மந்திரம் ஐயா சிவசிவாரகரா. நம்மை காக்கும் மந்திரம் ஐயா சிவசிவா அரகரா.